வணக்கம், மகிழ்ச்சி பெருகட்டும். நூல்காஞ்சியின் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. சான்றோர்களே, தோழர்களே, இன்றைய நமது தலைப்பு சிரிப்பா சிரிக்கிறது உடல் உறங்குகிறது. இந்த மாதிரி ஒரு தலைப்பு கேட்டோடனே நமக்கு என்ன தோணுங்க? எவ்வளவோ பாடல், என்ன சிரிப்பா சிரிக்கிறது உடல் உறங்குகிறது. அதாவதுங்க, இன்றைய சூழல் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சிரிப்பை தொலைத்த மனிதர்கள் பலர். பல பேர் சிரிப்பை தொலைச்சிட்டு சிரிப்பதற்கு ஒரு இடம் தேடி போய்கிட்டே இருக்கிறோம். ஆனால் சிரிக்க மட்டும்தான் மாட்டேங்கிறோம். நம்ம எத்தனையோ இடங்கள், இந்த இடத்துக்கு போனா சிரிப்போம், அந்த இடத்துக்கு போனாலும் சிரிப்போம்னு சிரிப்புக்காக ஒவ்வொரு இடமாக போகிறோமே தவிர அந்த இடத்தில் நாம் சிரிக்கிறோமா? இல்லை. இதைத்தான் ஒரு தமிழ் அறிஞர் எழுதுகிறார், விலங்குகள் கூட சண்டையிடும் பொழுது சிரித்து கொண்டே சண்டையிடுகிறது, மனிதன் மட்டும் ஏனோ சிரிக்க மறந்து விட்டார் என்று ஒரு தமிழ் அறிஞர் எழுதுகிறார். பாருங்கள், அதாவது விலங்குகள் கூட சண்டை போடும் பொழுது அது தங்களுடைய பல்களை காட்டி கொண்டுதான் சண்டையிடும். அதைத்தான் அவர் சிரிப்பு என்று குறிப்பிடுகிறார். ஆனால் மனிதன் மட்டும் ஏனோ சிரிப்பை தேடுவதிலே தம் வாழ்க்கையும் தொலைத்து விடுகிறார். இப்படி சிரிப்பை இழந்ததனால என்னென்ன அவர் இழந்திருக்காருன்னு பாருங்களேன். ஒரு சிரிப்பு இல்லை அப்படின்னா அவருடைய வாழ்நாள்ல பல நாட்களை அவர் இழக்கிறாருங்க. ஒரு மனிதன் தன்னுடைய சிரிப்பை இழந்ததுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் எண்ணற்றது. ஒரு கோபம் வந்தா அவருடைய உடம்புல என்னென்னமோ மாற்றங்கள் ஏற்பட்டு அவர் உடல்நிலைகள் சரியில்லாம போய், ஒரு உடல்நிலை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க, இந்த மருத்துவர் மருந்து கொடுக்கிறாரு. அந்த மருந்து 100 விழுக்காடு பயன் வரணும் அப்படின்னா நம்ம உடலும் உள்ளமும் நலமா இருந்தாதான் அது முடியும். இதைத்தான் நமது ஐயன் வள்ளுவர் அவர்கள் சொல்லுவார் பாருங்க. என்ன அதோட குறள் வந்து பாத்தீங்கன்னா 953, நகை ஈகை இன் சொல் இகழாமை நான்கும் வகை என்பா வாய்மை குடிக்கு அப்படிங்கிறார். இதுல பாருங்களேன், அவர் முதல் வரியே நகை ஈகைங்கிறார். நகைனாங்க நம்ம கழுத்துல போடும் பொன் நகை அல்ல, உள்ளத்திலிருந்து முகத்தில் வெளிப்படும் புன்னகை. அதைத்தான் அவர் நகை என்று குறிப்பிடுகிறார். அந்த நகையவே ஈகையாக கொடுக்க வேண்டுமா? எப்படிங்க புன்னகையை ஈகையா கொடுக்கறது? சொல்றாரு பாருங்க, இன் சொல் மூலம் கொடுங்கள். நீங்க ஒருத்தர்கிட்ட பேசுவது மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக புன்னகைத்து நீங்க பேசணும் பார். இதைத்தான் விவேகானந்தர் அழகாக ஒரு நூலில் எழுதியிருக்கிறார். உன் வாடியை முகத்தை வைத்துக் கொண்டு வீட்டின் நிலவை தாண்டும் உரிமை உனக்கு இல்லை என்று விவேகானந்தர் எழுதுகிறார். அதான் நம்ம முகம் வாடி இருக்கலாங்க, எவ்வளவோ சோகங்கள் நமக்குள்ள இருக்கலாம். அதையெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வீட்டின் வாசப்படியை கூட தாண்டக்கூடாதுங்க. நம்ம ஐயன் வள்ளுவரா தான் சொல்றாருங்க, இன் சொல், உன் முகத்தில் இருக்கும் புன்னகையின் மூலமாக நீ வெளிப்படுத்து. இகழாமை அப்படின்னா உன் கூட இருப்பவர்களை இழந்து விடாதே என்றும் ஒரு பொருள் உண்டு. இகழாமை என்று சொன்னால் உன் கூட இருப்பவர்களை இழந்து விடாதே என்றும் ஒரு பொருள் உண்டு. வகை இந்த நான்கும் வகை என்பா வாய்மை குடிக்கு அப்படிங்கிறார். அதாவது வாய்மைனா அந்த வாய்மை சொற்கள், நல்ல சொற்களை பேசுங்கள் என்று ஐயன் வள்ளுவனார் அவர்கள் சொல்கிறார். இதுதான் சிரிப்புக்குண்டான மிக சிறந்த குறள் என்று தம்முடைய கருத்து. சரி, இப்போ நம்ம சிரிப்பை பத்தி பார்த்துட்டோம். உறக்கம்னா என்னன்னு பார்ப்போங்களா? இந்த உறக்கம்னா வந்து பாத்தீங்கன்னாங்க, பொதுவாவே நம்ம உறக்கத்துக்காக நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு என்ன பண்ணுவோங்க? கட்டல் வச்சுக்குவோம், மெத்த வச்சுக்குவோம், ஃபேன் வச்சுக்குவோம், எல்லாம் நம்மளை சுத்தி இருக்கும். ஆனா நமக்குள்ள இருக்கிற உறக்கம் மட்டும் இருக்காங்கிறது அங்க ஒரு கேள்விக்குறிதான். இது நான் சொல்லிங்க, பல பேர் சொல்றாங்க, உறக்கம் மட்டும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்படி இந்த உறக்கத்தினால இழந்ததுனால மேலும் என்னென்ன இழப்புகள் ஏற்படுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் உறங்கும் பொழுது அவருக்கு நினைவாற்றல் வளர்ச்சின்னு ஒண்ணு இருக்குதுங்க. இந்த நினைவாற்றல் வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா உறங்கும் போது மட்டுமே அது நல்ல முறையில நினைவாற்றல் பெருக்கிக் கொண்டே இருக்குங்க. நீங்க முழிச்சிருக்கும் போது உங்களோட நினைவாற்றல் பெருக்காது. உறங்கும் பொழுதுதான் உங்கள் நினைவாற்றல் வளர்ச்சி அடையும். அதே போல உங்க உடம்புல இருக்கக்கூடிய தசை, உறுப்புகள் இவை அனைத்தும் நல்ல ஓய்வெடுத்து அவை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாள் நம்ம பணி செய்யும் பொழுது அந்த பணிக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய ஆற்றல் பெற்றது. இதெல்லாம் உறங்கினாதாங்க கிடைக்கும். அடுத்தது பாருங்க, நம்மளுடைய நியூரான் சொல்லுவாங்க. அதாவது நம்ம மூளையில இருக்கக்கூடிய இது ஒரு அமைப்புங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியில இயங்க வேண்டுவதற்கான, அதாவது ஒரு நரம்புக்கும் இன்னொரு நரம்புக்கும் சமிக்கை கொடுப்பது என்று பொருள். இப்போ ஒண்ணும் வேண்டாங்க, நீங்க நின்னுட்டு இருக்கிறீங்க, உங்க கால்ல ஒரு கரண்டியோ அல்லது ஏதோ ஒரு கனமான பொருள் விழுகிறது என்று சொன்னால் நீங்க என்ன பண்றீங்க? காலை எடுத்துறீங்க. அது எப்படி எடுக்கிறீங்க? இதுதான் சமிக்கை. உங்கள் மூளை அது விழுகும் வேகத்தை விட அதிகமாக செயல்பட்டு உங்க காலை அங்க எடுக்க சொல்லும்.
இதுதான் அந்த இதை செயல்படுவதற்கு நன்றாக அவை வலுப்பெறுவதற்கு அந்த தூக்கத்துலதான் இதுவும் நடக்குங்கிறாங்க. இதெல்லாம் ஆய்வுபூர்வமானதுங்க. இது போல எண்ணற்றது இருக்குதுங்க. ஆனா பாருங்களேன், நாம் தூங்குகிறோமா என்றுதான் இன்று கேள்வி. நாம் உணவு சாப்பிடுவதே இரவு 7 மணிக்கு மேல தாண்டிடுது. அதுவும் நம்ம என்ன சாப்பிடுறோங்க? நான்வெஜ்ஜா சாப்பிட்டு நம்ம தொப்பையும் பெருக்கிட்டு அதுகளையும் பெருக விடாம, நம்ம தொப்பையும் பெருக்கிறோம், அதுகளையும் பெருக விடுறது இல்ல. இதெல்லாம் சாப்பிட்டு நைட் 2 மணிக்கு தூங்குறோம். எல்லா நோயும் நம்மளே காசு கொடுத்துதான் வாங்குறோம். ஆனா தூக்கத்தினுடைய சிறப்பு என்னன்னு இன்னைக்கு எவ்வளவோ ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அதை நமது இலக்கியம் சொல்கிறது. அதை நமது தமிழ் புலவர் எழுதியிருக்காரு பாருங்க. அதுதாங்க அந்த சிறப்பே சிறப்புங்க. அந்த புலவருடைய பெயரும் அது என்ன நூல்ல எழுதப்பட்டிருக்குங்கிறத நான் இங்க உங்களுக்கு ஒரு குறியீடாக வைத்து விடுகிறேன். அந்த நூலையும் அந்த அவருடைய புலவருடைய பெயர் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க போட்டுடுறோம். எங்களுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைபர் மட்டும் பண்ணிக்கோங்க. எங்க செய்தியை கேட்டிருக்கும் போது நீங்க பொன்னான கருத்தையும் கொடுத்துருங்க. அந்த பாடல் வரிகள் பாருங்க. நீரிடை உறங்கும் சங்காம், நிழலிடை உறங்கும் மேதி, தாரிடை உறங்கும் வண்டு, தாமரை உறங்கும் செய்யாள், தூரிடை உறங்கும் ஆமை, துறையிடை உறங்கும் அன்னம், பொழிலிடை உறங்கும் தோகைங்கிறார். அதுல அந்த முதல் வரி இருக்கு பாத்தீங்களா, அது சங்கு கூட நீருக்குள்ளே தூங்கும். சங்கு அதாவதுங்க உலகிலே முதல் முதல் ஒலிகளை வாசிக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவி எதுன்னா சங்கு தான். அதற்கப்புறம் தான் யாழ், குழல், பறை இப்படி எல்லா ஓசைகளும். நீரிலிருந்து சங்கு எடுத்து ஊதிக்கிட்டே தானே இருக்கிறோம். அங்கு சிவபெருமான் ஊதுறாரு, சிவபெருமான் முன்னாடி பல அடியார்கள் ஊதுகிறார்கள். ஆனால் நீருக்குள்ளே சங்கு உறங்கும் என்று நமது புலவர் எழுதுகிறார். அடுத்த வரி பாருங்க, மேதினா எருமைன்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. எருமை நம்ம இந்த கிராமத்துல சொல்லுவாங்க, எருமை மாதிரி தூங்குறிய அப்படின்னா என்னன்னா, எருமை தூங்குவதற்கு முடிவு செஞ்சிருச்சுன்னா அது அவ்வளவு அழகா தூங்குமா. புலவர் எழுதுறாரு பாருங்களேன், நிழலிடை உறங்கும் மேதி என்று எழுதுகிறார். தாமரை அதாவது நம்ம வண்டு வந்துங்க ஒரு பூவுல இருந்து அந்த மது என்று சொல்லக்கூடிய கொங்கலரை எடுக்கும். மது என்பது நீங்க ஒன்றும் தவறா நினைச்ச கூடாது, இது தூய தமிழ் வார்த்தை. இன்னைக்கு ஏனோ சில பேர் சில தேவையில்லாத இடத்துல அந்த பேரை வச்சுக்கிட்டாங்க. அந்த கொங்கலர் எடுத்து வண்டு அந்த பூவின் மீது உறங்குமா.
தாமரையில் உறங்கும் செய்யாள். செய்யாள்னாங்க இந்த கலைவாணியை குறிப்பிடுவதாகவும் சிலர் சொல்கிறார்கள். ஒரு பெண் தாமரை போல் தூங்கி எந்திரித்தால் முகம் செழிப்பாக இருக்கும் என்று சில உரையாசிரியர்கள் எழுதுகிறார்கள். செய்யாள் என்றால் ஒரு பெண்ணை குறிக்கும். ஆமை கூடங்க நீருக்குள்ள போய்கிட்டே தூங்குமாமா. அதாவது நீரில் நீந்தி கொண்டே உறங்கும் ஆமை. இந்த அன்னம்னு சொன்னோம் பாத்தீங்களா, அன்னம்னாங்க நெற்பயிரில மாலை நேரத்தில நெல் வந்து பாத்தீங்கன்னா இப்படி நல்லா செழிப்பா இருக்கக்கூடிய நெற்பயிர்கள் மாலை 6 மணிக்கு மேல ஒரு பக்கம் தலை தொங்கிரும். அது தொங்குனா நம்ம என்ன நினைச்சுக்கணும்னா அது தூங்குதுன்னு பொருள். இதைத்தான் நமது பல அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு அறிஞர் திரு நமது தாவரவியல் தந்தையான திரு ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறார். மரம் செடி கொடிகள் உறங்கும். இதை திருவாசகத்தில் மாணிக்க வாசகரும் சொல்லியிருக்கிறார். இப்படி பொழிலிடை உறங்கும் தோகை, தோகைக்குள்ள எல்லா பறவைகள், அதாவது தோகைனாங்க பறவைகள், எல்லா பறவைகளும் இருக்கக்கூடிய அந்த தோகைகளை சொல்லும். அந்த சோலைக்குள்ளே பறவைகள் அனைத்தும் ஆனந்தமாக உறங்குகிறதாம். நாம் மட்டும் உறங்க ஏனோ மறந்து விட்டோம். நாமும் நம் உடல்களை நல்ல ஆற்றலுடன் நம் வாழ்வை வளமாக்குவதற்காக சிரித்த முகத்தோடு, நம்ம சிரித்த முகம்னா முகம் சிரிப்பதில்லைங்க, நம் உள்ளம் மகிழ்ந்தால் உள்ளத்திலிருந்து நம் முகத்திலிருந்து தானாகவே பொலிவு வெளிப்படும். நாம் நன்றாக சிரித்து மகிழ்ந்து நன்றாக உறங்கி நம் வாழ்வை வளமான வாழ்வாக மாற்றிக்கொள்வோம். எங்களுடைய செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.